Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வைகுண்டம், வீரலட்சுமி, செல்லக்கனி எல்லாரும் வந்து பாக்கியத்தை பார்த்து மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி இருக்காங்க, சனியன் இருக்காங்க, இன்னொரு பக்கம் சவுந்தரபாண்டி இருக்காங்க. என்னடா அது எல்லாரும் வந்து இங்கே வந்திருக்காங்க, என்ன ஆறுனாலும் பரவாயில்ல, நம்ம பாக்கியத்தை பார்க்கவே விடக்கூடாதுன்னு தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம சவுந்தரபாண்டி அவங்கள பார்த்தோன்னே, உன்னோட கோவம் ஆதங்கம் எல்லாம் எனக்கு புரியுது, மன்னிச்சிரு, மன்னிக்கிற அளவு சின்ன தப்பா எல்லாம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி இருந்தாலும் அவன் உன்னோட மாப்பிள்ளை இல்லையா, உன் பொண்ணை தானே கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்படியா, எனக்கு ஒன்றும் புரியல, அவன் எதுக்காக என் வீட்டுக்கு வந்தான்? அவன் நினச்ச காரியம் மட்டும் நிறைவேறியிருந்தா நான் அவனோட மாமனார் இல்லையா, அவன் இப்படி தான் பண்ணுவானா? யாரை யார் எப்படி பண்ணாலும் இந்த மாதிரி விஷயத்துல தப்பு தப்பு தான். நீ பெரிய மனசுபடி வந்து பொண்ணோட வாழ்க்கைக்காக கண்டிப்பா வந்து அவனை மன்னிச்சு விட்டுறலாம்ல. ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா ஏழு வருஷம் பரவாயில்லையே, உனக்கும் வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இவரும் வந்து பெரிய ஆள் தான் போல இருக்கே அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. நீ இப்படி என்ன வேணாலும் காமெடி பண்ணு, தயவு செஞ்சு நான் பாக்கியத்தை பார்த்து ஒரு எட்டு பேசிட்டு வந்துடுறேன். நீ பேசுறலாம் முடியாது, அவ தூங்கிக்கிட்டு இருக்கா, என் தங்கச்சி வந்து நான் கூப்பிட்டா கண்டிப்பா எந்திரிச்சிருவா, அவகிட்ட நான் என்ன நடந்துச்சுங்கிற ஒரு வார்த்தை வந்து பேசிடுறேன். டேய் நீங்கெல்லாம் பேசுனா எப்படிலாம் நான்லாம் விடுவேன், உன் பையனும் சரி என் பொண்ணும் சரி ரெண்டு பேரும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் பண்ணாங்க என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருந்துச்சு. என்னை உள்ளே வைக்கணும்னு தானே ரொம்ப ஆசைப்பட்டாங்க சண்முகமும் பரணியும். இப்போ அது மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு, நான் சும்மா விடுவேனா? என் பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நான் மன்னிச்சு விட்டுருவேன். ஏன்னா அவள் என் பொண்ணு, நான் அவள் என்ன தப்பு பண்ணாலும் இல்லை என்னையே வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சா கூட மன்னிச்சு விடுவேன். ஆனால் இவளெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து மன்னிக்கவே மாட்டேன். நம்ம சண்முகத்தெல்லாம் அவன் எனக்கு பரம எதிரி, அவனை எப்படா நான் மன்னிப்பேன்னு சொல்லிட்டு நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு வர அப்படின்னு பேசிட்டு இருக்கப்ப செல்லக்கனி வந்து குடுகுடுன்னு வந்து காலில் வந்து விழுந்துடுறாங்க அந்த இடத்துல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க மாமா, தயவு செஞ்சு பார்க்க விடுங்க பாக்கியத்தை, எனக்காக மன்னிக்க கூடாதா? தங்கம், நான் உனக்காக மன்னிக்கலான்னு நீ சொல்ற, ஆனா உங்க ஒட்டுமொத்த குடும்பமும் என் காதுல விழுந்தாலும் நான் வந்து மன்னிக்க மாட்டேன். ஏன்னா அவங்க அப்பேற்பட்ட வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க எனக்கு எதிராக, அவங்க நான் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது மாதிரி கோல்டன் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, ஏழு வருஷம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறது ஒரு எதிர்காலம் கிடைக்கிறப்ப நான் மிஸ் பண்ணுவேனா? அதுக்கு நான் என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக நான் இதை விடவே மாட்டேன்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, நீயாவது பேசலாம்ல முத்துப்பாண்டி, நீ தான் திருந்திட்டல்ல, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா இந்த பிரச்சனையில் வந்து இருக்காப்புல, நான் எதுவுமே வந்து கேட்க போகிறதில்ல, நான் வேடிக்கை தான் பார்க்க போகிறேன், நீங்களாச்சு உங்கள் தங்கச்சி புருஷனாச்சு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து அப்படியே கை விரிச்சு நிற்கிறாங்க அந்த இடத்துல. ரொம்ப சோகமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரிம்மா, இனிமேட்டு இவன்ட்டா பேசுறதுல பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை, நம்ம மாட்டுக்கு போகலாங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆட்டோல ஏறி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. பார்த்தல, ஆட்டோல ஏறி வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ என்ன நடக்க போகுது, நாளைக்கு காலையில் வந்து நடக்க போகுது அந்த இடத்துல. இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு ரொம்ப ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சண்முகம், வைகுண்டம், பரணி எல்லாரும் வந்துடுறாங்க. கோர்ட் வாசலில் தான் நிற்கிறாங்க போல இருக்கு. ஸ்டார்ட் ஆக போகுது. வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. தயவு செஞ்சு பாக்கியத்தில் பார்த்து ஏதாவது முடிவு எடுத்தீங்களா, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையில் தான் இருக்குது, பார்த்துக்கங்க, அவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏழு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. பரணி, நீயாவது உங்கள் அம்மா கிட்ட பேசினால, ஏன் நீங்கள் போய் பேசுனீங்கல்ல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பரணி. உங்கள் அப்பா தான் உள்ளே விடவே இல்லையே, நான் வந்திருந்தாலும் அதே தான், இருந்தாலும் நான் எங்கள் அம்மாவை வந்து பார்த்துருப்பேன், அதுலலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கே பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மாமா இவங்கிட்ட தான் இருக்குது. அவசரப்படாத அவசரப்படாதன்னு சொன்னேன், இவன் கேட்கவே மாட்டேன்னா எப்படி இருந்தாலும் வந்து சவுந்தரபாண்டியனை நான் சும்மா விட மாட்டேன். பார்த்தீங்களா, இப்பயும் இவன் இதே மாதிரி தான் முடிவில் வந்து இருக்கான். எனக்கு வருத்தமாக இருக்கு, ஆனால் இவனுக்கு வருத்தமாக இல்லை. இவன் ரெண்டு தங்கச்சி வந்து வச்சிருக்கான். அப்படி இருக்க சூழ்நிலையில இவன் அந்த தங்கச்சிங்களுக்காவது யோசிச்சிருக்கலாம். இப்போ ஆதங்கப்பட்டு நின்று என்ன பிரயோஜனம்? உனக்கு வயசு ஓடிடுச்சுன்னா பிரச்சனை இல்லைடா, ஆனால் இவங்களுக்கு பிரச்சனை தானே, ஏன்டா நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம பரணி. நான் எங்கள் அம்மா கிட்ட பேசுகிறேன்னு தான் சொல்கிறேன், ஆனால் இவன் மனசு மாறி ஏதாவது ஒன்று நல்ல முடிவாக எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன முடியுமா, கற்பூரம் ஏற்றி சத்தியம் பண்ண சொல்லுங்க, இனிமேட்டு நான் அந்த பொருளை வந்து தொட்டு கூட பார்க்க மாட்டேனே, திருப்பி நம்ம குடும்பத்தில் பிரச்சனை வந்துகிட்டு இருக்கோம், நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் செஞ்சதெல்லாம் கரெக்டு தான், என்னது பாக்கியம் வந்து குறுக்க வந்துட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உன்னை வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஒரு பக்கம் பாக்கியம், சவுந்தரபாண்டி, முத்துப்பாண்டி எல்லாரும் காலில் வந்து இறங்குறப்ப சண்முகமோ என் பரணி எங்கே போனா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ எதுக்கு அவங்க பார்த்துக்கிட்டு, மேடம் நீங்கள் உண்மையை சொல்லுவீங்களே, அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அதை மட்டும் சொன்னால் போதும், நீங்கள் அதானே சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க, அப்படியே சொல்லிடுற சண்முகத்துக்கு மட்டும் பிரச்சனை இல்லாமல் ஆகுங்கிற மாதிரி தான் சொன்னாங்க போல இருக்கு. அதனால தான் இது மாதிரிலாம் சொல்லலான்னு பாக்கியம் வந்து முடிவெடுத்திருக்காங்க. எப்படியோ இன்னைக்கு அவள் உண்மையை சொல்ல போறா, சண்முகத்தை காப்பாற்ற போறேன்னு நினைக்க போறா. ஆனால் சண்முகத்துக்கு ஆப்பு வைக்க போறோன்னு நமக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணி ஒரு பக்கம் கோர்ட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. சண்முகம் ஆப்போசிட்ல நிற்கிறாங்க, பரணி இந்த பக்கம் நிற்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியாமல் வந்து பரணி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறப்ப பாக்கியம் பாக்கியம்னு கூப்பிட்டதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த கூண்டுக்குள்ளே வந்து நிற்கிறாங்க.
ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க பாக்கியம். ஆனால் நம்ம சண்முகத்தால் பாக்கியத்தோட ஃபேஸை வந்து பார்க்க முடியல. அப்படியே காலையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிடாத்த, என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரில, நீ என்ன சொன்னாலும் முடிவுக்கு நான் கட்டுப்படுறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வழக்கறிஞர் வந்து கேட்குறாங்க. உடனே சும்மா அவங்காச்சும் ஒரு கதையை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட் பதினோரு மணி இருக்கும். யாரோ ஒருத்தன் ஏறி குதிச்சுட்டு வந்துட்டான். நான் வந்து கதவை தாப்பா போட மறந்துட்டேன் போல இருக்கு. அந்த கதவு வழியா உள்ளே வந்து வந்தான். உள்ளே வந்தோன்னே நான் நல்லா உறங்கிக்கிட்டு இருந்தேன். ஐயா இந்த கதைக்கும் அம்மா சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஏ கதையில் கொஞ்சமாவது சுவாரஸ்யம் இருக்கணும்ல, அதனால தான் கொஞ்சம் மேலே கீழே இறக்கி பேசுகிறாங்க. யாராக இருந்தாலும் அப்படியே நடந்ததெல்லாம் சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாயா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான், கடைசியில் வந்து நமக்கு ஆப்பு வச்சிட போகிறாங்க, அப்படியெல்லாம் பாக்கியத்துக்கு எதுவும் தெரியாது, உண்மை சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக உண்மை தான் சொல்லுவாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுமா, அன்னைக்கு அவன் வந்து என்ன பழி வாங்கலாம் தான் என் முன்னாடி வந்து நின்னான். கடைசியில் வந்து என் புருஷன் வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்காருல ஆரஞ்சு கலர் சட்டை போட்டுட்டு, அவர் வந்து தடுக்க வந்தார். உடனே வந்து அவரை வந்து பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு அப்படியே அவர் துரத்த ஆரம்பிச்சிட்டாப்ல அந்த ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் நபர் தான் கடைசி வரைக்கும் சொல்றாங்க. யார் என்ன எதுன்னு இன்னும் சொல்லவே இல்லை. உடனே வந்து அவர் வந்து இது மாதிரி பண்ணலான்னு வந்தாங்க. நான் வந்து என் புருஷன் முன்னாடி வந்து நின்றுட்டேன், அதனால தான் எனக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. உங்களால் இப்போ நிற்க முடியுது இல்லைம்மா, இல்லை உட்காந்துட்டே பேசுறீங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த ஒரு நபர் யாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்ல, சொல்லுங்கங்கிற மாதிரி கேட்டோன்னே சண்முகம் தானேன்னு சொல்லி கேட்குறாங்க. சண்முகம் நீ எப்பெல்லாம் அங்கே வந்த, நீயா இருந்தால் அந்த ஒரு நபரை வந்து பிடிச்சிருப்பல்ல அப்படின்னு சொல்லும்போது தான் பரணி சிரிக்கிறாங்க. ஒரு பக்கம் எசக்கி சிரிக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல நல்லா பார்த்து சொல்லுங்க, சவுந்தரபாண்டி வந்து என்ன சொன்னாப்ல, சண்முகம் தானே சொன்னாங்க, நீங்கள் என்ன இப்படி மாற்றி சொல்கிறீங்க, சண்முகம்லாம் அந்த இடத்துல இல்லவே இல்லை, எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என் மருமகன் வந்து அங்கே வந்திருந்தா கண்டிப்பாக வந்து அந்த ஒரு நபரை வந்து பிடிச்சிருப்பாங்க, அவர் எவ்வளோ பெரிய சாதனையாளர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஐயோ என்னடி இப்படியெல்லாம் மாற்றி சொல்லிட்டு இருக்க, நீ சண்முகம் பேர் தான் சொல்லணுங்கிற மாதிரி கண்டித்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் வந்து சொல்லக்கூடாது, அவங்க என்ன சொல்லணும்னோ அவங்க தான் முடிவு பண்ணணும், பார்த்துக்கோங்க, இல்லாட்டி வந்து நான் உங்களை என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாதுன்னொன்னே, ஏய் வீட்டுக்கு மட்டும் வந்தேன்னு வச்சுக்கோ உன் கண்ணத்துலேயே வந்து அடிட்டேன்னு அடிக்க போகிறேன், நீ உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் உண்மையை தான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லும்போது நீதிபதி இதெல்லாம் கேட்டுட்டு, ஓ இப்படியெல்லாம் வந்து முடிவில் வந்து இருக்காப்லையா, அப்போனா புருஷன் பேச்சையும் மீறி தான் வந்து உண்மையை வந்து சொல்லியிருக்காங்க பாக்கியம், சண்முகத்தை நான் விடுதலை செய்கிறேங்கிற மாதிரி மாஸ்.